Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.
Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் உரிமைகள் தொடர்பாக சென்னையில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றினால் தற்கொலை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் இழப்பீடாக வழங்கப்படும் இரண்டரை லட்சம் ரூபாயை வைத்துக் கொண்டு தொழிலாளர்களால் என்ன செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பிய அவர், தமிழக அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
நல்ல திடகாத்திரமாக இருந்து பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு அதிகபட்சம் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் தவிர கிடையாது. இதை வச்சு இந்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வச்சு அவங்களுடைய பொண்ணு இருந்தால் எப்படி கல்யாணம் முடிக்க முடியும்? இவங்க போய் எந்த வீட்டில் குடியிருப்பாங்க? மூன்றரை லட்ச ரூபாய் இன்றைக்கி வீடு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. நிலம் எல்லாம் எந்த வீட்டில் கட்ட முடியும்? நிலம் நிலம் வாங்க முடியுமா? கட்டாயப்படுத்தி மாஞ்சோலையிலிருந்து வெளியேற்றப்பட்டால் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதல்ல, அவர்கள் தற்கொலை நிலைக்குத்தான் தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமே தவிர, அது பசி பட்டினியோடு மாளக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படுமே தவிர அவருடைய வாழ்வு பாதுகாக்கப்படாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in Energy Engineering, Robotics and Industrial Automation.